இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது மாங்காய் தேங்காய்ப்பால் குழம்பு. இந்த ரெசிபியை பண்றதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம்.
மாங்காய் தேங்காய்ப்பால் குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: மாங்காய் ஒன்று, வெங்காயம் ஒன்று, இஞ்சி ஒரு துண்டு, பச்சை மிளகாய் இரண்டு, கறிவேப்பிலை சிறிதளவு, மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், குழம்பு மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன், தேங்காய் பால் ஒரு கப், தேங்காய் எண்ணெய் நான்கு டேபிள் ஸ்பூன், எலுமிச்சை சாறு நான்கு டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு.
மாங்காய் தேங்காய்ப்பால் குழம்பு பண்றதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. எப்படி பண்றதுன்னு இப்போ பார்க்கலாம். மாங்காய் குழம்புனாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் மாங்காய் சீசன்ல கண்டிப்பா இந்த குழம்பு நான் ட்ரை பண்ணும்போது வீட்டில் இருக்க எல்லாருமே என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு கடாய் எடுத்திருக்கோம். இந்த கடாயில ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இதில் மாங்காய் ஆட் பண்ணிக்கலாம். மாங்காவை நீங்கள் எப்படினாலும் கட் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக குயிக்காக வதக்க கூட போகிறது கிடையாது. ரொம்ப சிம்பிளான ஒரு குழம்பு தான் இது. இது கூட கொஞ்சமாக வந்து வெங்காயம், காரத்துக்கு இதில் பச்சை மிளகாய் போடுறோம். ஒரு நாலு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கறதுக்காக இதில் நம்ம குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணுறோம். ஃப்ளேவருக்கு நம்ம கொஞ்சம் இஞ்சி ஜாஸ்தியாக ஆட் பண்ணிக்கணும். நல்லா ஒரு துண்டு இந்த மாதிரி நிறைய ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதில் இஞ்சி அந்த பச்சை மிளகாய் ஃப்ளேவர் தான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கறது. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, கொஞ்சம் உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா பிசைஞ்சு விட்ட மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இதில் இருக்க ஃப்ளேவர் எல்லாமே நமக்கு இறங்கிரும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இதில் தேங்காய் எண்ணெயும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இதில் கொஞ்சம் தண்ணி, இந்த மாங்காய் வேகிற அளவுக்கு தண்ணி விடுறோம். இதில் நம்ம கிட்ட கொஞ்சம் தேங்காய் பால் வந்து நம்ம கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, ரெண்டாவது தேங்காய் பால் அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் ஃப்ளேம் வச்சுட்டு இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை நம்ம மூடிடலாம். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் வேகட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நம்மளுடைய மாங்காய் தேங்காய் பால் குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சிருச்சுங்க. நம்ம வந்து ரெண்டாவது தேங்காய் பால் விட்டுருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் மாங்காய்லாம் நல்லா வெந்துருச்சு. பச்சை மிளகா வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம லெமன் ஜூஸ் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் டேஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆட் பண்ணால் போதும். ஏன்னாக்கா சப்போஸ் வந்து நமக்கு வந்து மாங்காயிலே நல்லா வந்து உங்களுக்கு புளிப்பு இருந்துச்சுன்னா இந்த லெமன் ஜூஸ் ஆட் பண்ண தேவை கிடையாது. ஒரு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிங்கன்னா போதும். கொஞ்சமாக தேங்காய் பால், நல்லா திக்கான தேங்காய் பாலை நம்ம ஆட் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம ரெண்டாவது தேங்காய் பால் விட்டுருக்கோம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம ஆஃப் பண்ணிட்டு இதை நம்ம இப்போ தாளிச்சு விட்டுடலாம். நம்ம ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இது வேகும் போது நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துருந்தோம். இப்போ கொஞ்சமாக வந்து இதில் நம்ம வந்து தாளிக்க போகிறோம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. நம்ம இதில் கருவேப்பிலை சேர்த்து இதில் தாளிச்சுக்கோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம்.